ஒரு முன்னணி ஆட்டோமொபைலுடைய பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதற்கான தகவல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ மற்றும் டிகிரி முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் மாத சம்பளமாக இருக்கும். இதுவே ஐடிஐ முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி ஐநூறுரூவா மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சேலரி எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துடணும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு வழங்கப்படும். பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தில் பேருந்து வசதிகளும் இருக்குது. செங்கல்பட், தாம்பரம், திருக்கழுக்குன்றம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு அப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்களை ஆன் ரோலுக்கு மூவ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள், ஓடி பார்க்குறது உங்களுடைய விருப்பம் தான் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா கண்டிப்பாக நம்மள்ட்ட இருக்க வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே இருக்குது, நமக்கான வேலைவாய்ப்பு எந்த பகுதியில் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய சிங்கப்பெருமாள் கோயில், அதாவது எஸ்பி கோயிலில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. நமக்கான வேலைவாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் நேரடியாக அவர்கள்ட்ட எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பேர் என்ன, என்ன ஜெண்டர் எடுக்கிறாங்க, எவ்வளோ சம்பளம் இருக்க போது, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்ற முழுமையான தகவலை கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்களுக்கு தெரிந்த வேலை தேடுபவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.